இந்த மசோதாவில் சட்டக்கல்வியை மேம்படுத்துவது சம்பந்தமாகவோ இல்லது வழக்கறிஞர்களுடைய தொழிலை மேம்படுத்துவதற்கான திட்டங்களோ எதுவும் வந்து அப்படி வந்து தெளிவாக எந்த விதமான விஷயங்களும் இல்லை அப்படின்றதான். ஏன்னா வழக்கறிஞர்கள் அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கோ, அதே மாதிரி தான் இன்றைக்கு பார் கவுன்சிலை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கான ஒரு சட்ட வடிவமாக இது வந்து முன்னுக்கு வந்திருக்கு. அப்போ பெண் வழக்கறிஞர்களுக்கான ரெப்ரசன்டேஷன் வந்து பார் கவுன்சிலில் உருவாக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. இன்னைக்கு சொல்ல போனா இன்னைக்கு தமிழ்நாடு பார் கவுன்சிலில் இருக்கக்கூடிய உறுப்பினர்ல ஒரே ஒரு பெண் உறுப்பினர் தான் இருக்கிறாங்க. 26 பேர்ல ஒரு பெண் உறுப்பினர் தான் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்திய நாடு முழுவதும் நீங்க வந்து இந்த பெர்சன்டேஜ் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க இந்த ஏற்கனவே இந்த லீகல் பிராக்டிஸ்னஸ் யாருன்னு சொல்லி ஒரு வரையறை என்பது வச்சிருக்காங்க. அந்த வரையறை தேவையில்லைன்னு சொல்லி நம்ம வந்து சொல்றோம். யார் வந்து சட்டக்கல்வி படித்து முடித்து பார் கவுன்சிலில் என்ரோல் பண்றாங்களோ அவங்களுக்கான ஒரு சட்டமாகத்தான் இது வரையறை செய்யப்பட்டிருக்கிறதுனால இதுக்கு முழுக்க முழுக்க இது வந்து அட்வொகேட் சார்ந்த ஒரு சட்டமாக இருக்கணுன்றது ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். வழக்கறிஞர் சட்டம் 1961ல ஒன்றிய அரசு என்னென்ன திருத்தங்களை பரிந்துரை செஞ்சிருக்காங்க, இதனால வழக்கறிஞர்களுடைய அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படுமா இல்லையா, இதெல்லாம் சம்பந்தமா தான் இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக அகில இந்திய வழக்கறிஞர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் சிவகுமார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல ஒரு பேசிக்கான கொஸ்டின்ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். வழக்கறிஞர் சட்டம் அப்படின்னா என்ன சார்?
வழக்கறிஞர்களுக்கு என்று பொதுவாக வழக்கறிஞருடைய பாதுகாப்பு, அவருடைய நடத்தைகள் சம்பந்தமாக, அதே மாதிரி வழக்கறிஞர்களை தேடி வரக்கூடிய வழக்காடிகளுடைய பாதுகாப்பு நலன்கள், வழக்கறிஞர்களுடைய உரிமைகள் சார்ந்த விஷயங்கள், இது என்ன அனைத்திற்குமான ஒரு சட்டமாகத்தான் இன்றைக்கு இந்த வழக்கறிஞர் சட்டம் இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து நீங்க வந்து லீகல் பிராக்டிஸ்னஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் என்பது ஆங்கிலேயர் காலத்துல அந்த சட்டம் வந்து அமுல்ல இருந்துச்சு. இந்த சட்டம் வருவதற்கு முன்னால இந்த சட்டம் வந்து 1879 அந்த சட்டம் வந்து உருவாக்கப்பட்டது ஆங்கிலேயர் காலத்துல. அப்போ வந்து இப்போ இருக்கிற மாதிரியான வழக்கறிஞர்களுக்கான ஒரு குறிப்பிட்ட வழக்கறிஞர் தொழில் செய்வதற்கான ஒரு சட்டப்படிப்பு அப்படின்றதெல்லாம் முழுமையாக இல்லாத ஒரு காலகட்டம். ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் அப்படி பல்வேறு படிப்புகளை படித்து வரவங்களும் வழக்கறிஞர்கள் தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலைமை என்பது அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. அப்போ நீங்கள் வந்து இப்போ இன்னைக்கு நீங்கள் அட்வொகேட்னு சொல்கிற இதே பேர் வந்து கடந்த காலத்தில் நீங்கள் வந்து வக்கீல்னு சொல்லுவாங்க, பிளீடர்னு சொல்லுவாங்க, லாயர்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது மாதிரி பல பேர்களில் வந்துட்டு இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த அட்வொகேட்ஸ் ஆக்ட் அப்படின்ற இந்த சட்டம் வந்த பிறகு இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒருவர் சட்ட கல்வி படித்த பிறகு ஒரு குறிப்பிட்ட ஒரு பல்கலைக்கழகத்திலேயோ அல்லது ஒரு சட்ட கல்லூரியிலேயோ படித்த பிறகு அவர் ஒரு இங்கே பார் கவுன்சிலில் அவர் வந்து பதிவு செய்யணும்.
ம். செய்யணும். ம்.
அப்படி பதிவு செய்தால்தான் அவர் வந்து அட்வொகேட் ஆக முடியும்.
ம்.
ஆங்கிலத்தில் சொன்னால் அட்வொகேட் ஆக முடியும்.
அட்வொகேட்.
அப்படி அதுக்கான சட்டம் தான் அது வந்துட்டு. நீங்கள் வந்து அட்வொகேட்ஸ் ஆக்ட் வந்துட்டு நீங்கள் யார் வழக்கறிஞர் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து அது கிளீனாக வந்து வரையறை செய்யுது.
ம்.
அப்போது சட்டக்கல்வி படித்து முடித்து அவர் பார் கவுன்சிலில் என்ரோல் பண்ணவர் தான் நம்ம வந்து வழக்கறிஞர் அப்படின்ற வரையறைக்குள்ளே கொண்டு வரோம்.
ம்.
இப்போ மற்ற வரையறைகள்லாம் இதில் வந்து இருக்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்கிறோம். நம்ம ஏற்கனவே வந்து பழைய சட்டத்தில் இப்போது அவங்க இப்போ இந்த புதிதாக கொண்டு வரப்படக்கூடிய அந்த சட்டத்தில் அவங்க இந்த ஏற்கனவே இந்த லீகல் பிராக்டிஷனர்ஸ் யாருன்னு சொல்லி ஒரு வரையறை என்பது வச்சிருக்காங்க.
சட்டம். ம்.
அந்த வரையறை தேவையில்லைன்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம்.
ஓகே.
ஏன்னா இது ஸ்பெசிஃபிக்காக இது வந்து முழுக்க முழுக்க யார் வந்து சட்டக்கல்வி படித்து முடித்து பார் கவுன்சிலில் என்ரோல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கான ஒரு சட்டமாகத்தான் இது வரையறை செய்யப்பட்டிருக்கிறதுனால இதுக்கு முழுக்க முழுக்க இது வந்து அட்வொகேட் சார்ந்த ஒரு சட்டமாக இருக்கணுன்றது ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு.
ம். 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 ஓகே.
நம்ம வழக்கறிஞருடைய கோரிக்கையாக இருந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல வரேன்.
Okay sir. இப்ப இந்த வழக்கறிஞர் சட்டம் 1961ல என்னென்ன திருத்தங்கள் எல்லாம் ஒன்றிய அரசு பரிந்துரை செஞ்சிருக்காங்க சார்?
நிறைய நிறைய திருத்தங்கள் பரிந்துரை செஞ்சிருக்காங்க.
ம்.
பொதுவாக இப்போ ஆட்சியில் மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு அது தொடர்ந்து என்னன்னா அதனுடைய போக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால், பல்வேறு ஜனநாயக அமைப்புகள், அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட பல்வேறு அமைப்புகளை மீது தன்னுடைய தலையீடை செய்யக்கூடிய ஒரு செயலை தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. அதை தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே சுதந்திரமாக செயல்படக்கூடிய அப்படிப்பட்ட அமைப்புகள், உதாரணமாக சொல்கிறோம் தேர்தல் ஆணையத்தை சொல்லலாம். சமீபத்தில் தேர்தல் ஆணையம் சம்பந்தமாக கூட ஒரு பிரச்சனை வந்து சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம். ம். ம்.
ஸோ தேர்தல் ஆணையத்தில் யார் யாரெல்லாம் சேர்ந்து தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய வேண்டும் என்கின்ற அந்த பிரச்சனையில கூட வந்து சமீபத்தில் மத்திய அரசு எப்படி நடந்துகிட்டு இருந்துச்சுன்னு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அதே மாதிரி பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், இவர்களை உள்ளடக்கி அந்த குழு தான் வந்து தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்வு செய்யணுன்ற இருந்ததை மாற்றி இன்றைக்கு தலைமை
ம்.
நீதிபதியை நீக்கிவிட்டு இன்றைக்கு அந்த சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இதில் நேரடியாக இப்போ வந்து சொல்லப்போனால் எப்படி ஒரு அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கோ, அதே மாதிரி தான் இன்றைக்கு பார் கவுன்சிலை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கான ஒரு சட்ட வடிவமாக இது வந்து முன்னுக்கு வந்திருக்கு.
கொண்டு ம் ம்
பார் கவுன்சிலை எடுத்துக்கொண்டால் நீங்கள் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் பார் கவுன்சில் இருக்குது.
ம்
சில மாநில இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி இணைந்து ஒரு பார் கவுன்சில்.
சரி.
அதே மாதிரி வடகிழக்கு மாநிலங்களில் ஒரு 4-5 மாநிலங்களை சேர்த்து ஒரு பார் கவுன்சில் இருக்குது.
ம்
ஆக மாநிலங்களுக்கு ஒரு பார் கவுன்சில் என்கின்ற அடிப்படையில் இந்திய நாடு முழுவதும் ஸ்டேட் பார் கவுன்சில்ஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த பார் கவுன்சிலுக்கெல்லாம் சேர்ந்து நீங்கள் அகில இந்திய பார் கவுன்சில் என்பது இருக்கு.
ம்
இப்போ நீங்கள் இப்போ அகில இந்திய பார் கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அகில இந்திய பார் கவுன்சிலுக்கு தேர்வு செய்யப்படக்கூடிய உறுப்பினர்கள் யாருன்னு சொன்னால் இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 27 லட்சம் வழக்கறிஞர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் தான் அகில இந்திய பார் கவுன்சிலில் உறுப்பினராக இருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அது இல்லாமல் 2 எக்ஸ் அஃபிஷியோ மெம்பர்ஸ் வந்து அந்த அகில இந்திய பார் கவுன்சிலில் உறுப்பினராக இருக்கிறாங்க.
இருக்கு.
அவங்க யாருன்னா அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா, அதே மாதிரி சாலிசிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியா, இரண்டு பேரும் வந்து எக்ஸ் அஃபிஷியோ மெம்பராக இருக்காங்க.
ம்
இது இல்லாமல் இப்போது கொண்டு வரப்படக்கூடிய அந்த புதிய மசோதா என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நீங்க வந்து மத்திய அரசால் நியமனம் செய்யப்படக்கூடிய ஒரு 3 பேர் அந்த பார் கவுன்சில நாங்க வந்து நியமிப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இப்போ இப்படி நியமனம் செய்வதன் மூலமாக என்ன நடக்கும்னு சொன்னா, நீங்க வந்து முழுக்க முழுக்க அந்த பார் கவுன்சிலினுடைய அதிகாரம் என்பது மத்திய அரசுக்கு போவதற்கான வாய்ப்பு ஏற்படும்.
போய்
ஒரு எக்ஸிகியூட்டிவ்னுடைய கம்பல்ஷனுக்கு நீங்கள் அடிபணிந்து அந்த பார் கவுன்சில் சில முடிவுகளுக்கு எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படும் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்கள் வந்து பயப்படுறாங்கன்றதான். ஸோ அதனால வந்து இது வந்து அந்த அப்படிப்பட்ட சட்ட திருத்தம் என்பது இப்போ பார் கவுன்சில் என்பது ஒரு தன்னாட்சி அதிகாரம் பொருந்திய ஒரு அமைப்பு.
ஓகே சார்.
அது வந்து ஒரு அட்டானமஸ் பாடி.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அது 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 முடிவுகளை எடுப்பதில் ஒரு வெளியாட்களுடைய தலையீடு என்பது இருக்குமானால் அது வந்து என்ன ஆகும்னு சொன்னா, ஒரு சுயமாக முடிவு எடுப்பதில் ஒரு ஜனநாயகத்தன்மையோடு செயல்படுவதில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்றதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இது இல்லாமல் கூடுதலாக வந்து சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ மத்திய அரசு வந்து எந்த ஒரு உத்தரவுகளையும் பார் கவுன்சில் மீது பிறப்பிக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அது என்ன வகையான உத்தரவுன்னு சொல்லி நமக்கு அதுல வந்து வெளிப்படையாக சொல்லப்படலை.
ம் ம் ம்
ஆக நாளைக்கு மத்திய அரசு நேரடியாக பார் கவுன்சில் மீது உத்தரவுகள் பிறப்பிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டதுன்னு சொன்னா, நீங்க இதனுடைய அட்டானமஸ் சுய சுயமாக செயல்படக்கூடிய அந்த தன்மை என்பது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம் ம். ம். Okay sir.
இது ஒரு பேசிக்கான விஷயம். இதெல்லாம் இது இல்லாமல் வேறு நிறையா அந்த சட்டத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு திருத்தங்கள் என்பது வழக்கறிஞர்களுக்கு பாதிப்பு இருக்குன்றத அகில இந்திய பார் கவுன்சிலும் அதை வந்து வெளிப்படையாக மத்திய அரசுக்கு வந்து தெரிவிச்சிருக்கு அப்படின்றதான்.
Okay sir. Sir, என்னோட அடுத்த கேள்வி, வழக்கறிஞர்களோ இல்லைன்னா அவங்களோட அமைப்போ வந்து நீதிமன்றத்தை புறக்கணிக்கக்கூடிய எந்த ஒரு போராட்டங்களையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதும் அந்த பரிந்துரைக்கு கீழே வருதா சார்?
ஆமாம், வருது. என்னன்னு சொன்னால், இப்போ வழக்கறிஞர்கள் தங்களுடைய பல்வேறு ஜனநாயக உரிமைகளுக்காக நீதிமன்ற புறக்கணிப்பு இல்லை பல விதமான ஜனநாயக பூர்வமான போராட்டங்களை வந்து நடத்துகிறாங்க. அது உண்ணாவிரதமாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு சாலை மறியலாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கலாம், இல்லை ஒரு வேலை நிறுத்தமாக இருக்கலாம். இது வந்து இப்படிப்பட்ட பணிகளில் வழக்கறிஞர்கள் ஈடுபடும் போது அது வந்து நீதிமன்றத்தினுடைய பணிகளை பாதிக்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு வருது.
ம்.
ஸோ அது மாதிரியான சூழல்களில் கடந்த காலங்களில் இது மாதிரியான ஜனநாயகபூர்வமான போராட்டங்களில் வழக்கறிஞர்கள் பல்வேறு காலகட்டங்களில், நீங்கள் அது விடுதலை போராட்ட காலகட்டத்தில் இருந்தே வந்து வழக்கறிஞர்கள் பாரம்பரியமாக பல்வேறு காலகட்டங்களில் ஒரு சமூக பிரச்சனைகளுக்காகவும் தங்களுடைய சொந்த பிரச்சனைகளுக்காகவும் அவர்கள் வந்து போராடி வந்திருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ம். இருக்கு.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஏற்கனவே வந்து அது மாதிரி நீதிமன்றத்தினுடைய பணியை பாதிக்கக்கூடிய வகையில் வழக்கறிஞர்கள் செயல்பட்டாங்கன்னா அதுக்கு ஏற்கனவே வந்து கண்டெம்ப்ட்ஸ் ஆஃப் கோர்ட்ஸ் ஆக்ட் இருக்கு. அதாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் கீழே ஏற்கனவே சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான அதிகாரம் என்பது ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கு.
ஓகே. ஆ. சார். ம்.
அப்படி இருக்கும்போது கூடுதலாக இப்போ என்னன்னு சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த புதிய சட்டத்தின் வழியாக அப்படி போராடக்கூடிய இல்லது வேலை நிறுத்தம் செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள் மீது அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கான அதிகாரத்தை வந்து பார் கவுன்சிலுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்படி ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கான பார் கவுன்சிலுக்கு கொடுக்கும்போது இப்போ இரண்டு விதமான தண்டனைகள் என்பது இதனால ஏற்படும்.
ம்.
ஒன்று, ஏற்கனவே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ஸ் ஆக்ட் கீழே வழக்கறிஞர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ஓகே.
அதே மாதிரி இப்போ இந்த அதிகாரத்தை பார் கவுன்சிலுக்கும் வழங்கும் போது அது இரண்டு விதமான தண்டனைகளை வழங்குவதாக அமைந்துவிடும். மோரோவர் வந்து இதுல வந்து ஒரே பிரச்சனைக்கு இரண்டு விதமான டிசைடிங் பாடிஸ் இருந்துச்சுன்னு சொன்னா அது வழக்கினுடைய தன்மையிலையும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத.
பிரச்சனை.
அதனால வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஏற்கனவே இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ஸ் ஆக்ட் இருக்கிறதுனால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நீங்க வந்து மூலமாகவே இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும்.
ம்.
இதுக்கு புதிதாக நீங்க வந்து இன்னொரு அதிகாரத்தை வந்து பார் கவுன்சிலுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம்.
ம். Okay sir. வெளிநாட்டு நிறுவனங்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் இந்த திருத்தங்கள் படி என்ன வழிவகை செய்யப்பட்டிருக்கு சார்?
அதாவது ஃபாரின் லாயர்ஸ் என்ட்ரி வந்து இந்த நாட்டில் வந்து வெளிநாட்டில் இருந்து வழக்கறிஞர்கள் இங்கு தொழில் செய்ய வருவதற்கான அனுமதி சம்பந்தமாக ஒரு நீண்ட நெடிய விவாதம் என்பது இருந்து வந்துட்டு இருக்கு. இங்கே தாராள பொருளாதார கொள்கை இங்கே இந்தியாவில் அமுல்படுத்தப்பட்ட பிறகு பல்வேறு தொழில் நிறுவனங்கள் இங்கே வந்து தொழில் செய்ய வருவது போன்று வழக்கறிஞர் தொழிலையும் இன்றைக்கு அந்நிய நிறுவனங்களும் அதே மாதிரி அந்நிய நாட்டிலை சேர்ந்த தனிப்பட்ட வழக்கறிஞர்களும் இங்கே தொழில் செய்ய வருவதற்கான வருவது சம்பந்தமான விவாதங்கள் என்பது கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாகவே இருந்து வரக்கூடிய சூழல்ல இது சம்பந்தமான AK Balaji அப்படின்ற ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் வெளிநாட்டு வழக்கறிஞர்களும் வழக்கறிஞர் நிறுவனங்கள் வந்து இங்கே தொழில் செய்வது சம்பந்தமான சில வரைமுறைகளை வந்து தீர்மானிச்சிருக்கு. என்னென்ன மாதிரியான வரைமுறைகளுக்கு உட்பட்டு அவங்க வந்து இங்கே தொழில் செய்யலாம் அப்படின்றது சம்பந்தமாக தீர்மானிச்சிருக்கு. ஸோ இந்த சூழல்ல இப்போ இந்த புதிய சட்டம் வந்து வெளிநாட்டு வழக்கறிஞர்களை இங்கே இந்தியாவில் தொழில் செய்ய வருவதற்கு அனுமதிப்பது என்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டதுன்னு சொன்னா அந்த வழக்கறிஞர்களை கட்டுப்படுத்துவதற்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ ஏற்கனவே இந்தியாவில் தொழில் செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள் சம்பந்தமான நடத்தை விதிகள் மற்றும் பல்வேறு விதமான விஷயங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான அதிகாரம் என்பது பார் கவுன்சிலுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இப்போ வெளிநாட்டிலிருந்து வழக்கறிஞர்கள் வந்து இங்கே வந்து தொழில் செய்ய வந்தாங்கன்னா அவங்களை கட்டுப்படுத்துவதற்கான நடைமுறைகளை உருவாக்குவதற்கான அதிகாரத்தை மத்திய அரசுக்கு கொடுக்குது. அதை வந்து பார் கவுன்சில்கிட்ட இருந்து அந்த அதிகாரத்தை மத்திய அரசு எடுத்துக்கொள்கிறது. இதை வந்து வழக்கறிஞர்களும் அதே மாதிரி பார் கவுன்சிலும் இதை வந்து எதிர்க்கிறாங்க. இது இப்படி இருக்க முடியாது அப்படின்றத இன்னைக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க.
இந்த சட்ட திருத்தம் மூலமா சட்ட படிப்பும் அதே மாதிரி வழக்கறிஞர்களுடைய திறமையும் வேலை அளவுகோலும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மேம்படும் அப்படின்னு ஒன்றிய அரசு சார்பா சொல்லப்படுது. இதுல உங்க கருத்து என்ன சார்?
அதாவது இந்த புதிதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசோதாவில் சட்டக்கல்வியை மேம்படுத்துவது சம்பந்தமாகவோ இல்லது வழக்கறிஞர்களுடைய தொழிலை மேம்படுத்துவதற்கான திட்டங்களோ எதுவும் வந்து அப்படி வந்து தெளிவாக எந்த விதமான விஷயங்களும் இல்லை அப்படின்றதான். ஏன்னா வழக்கறிஞர்களுடைய நலன்கள் சம்பந்தமாக கடந்த காலங்களிலேயே ஏராளமான விஷயங்களை மாநில அரசிடமும் மத்திய அரசிடமும் வந்து வழக்கறிஞர்கள் தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை எழுப்பிட்டு வராங்க. இப்போ வழக்கறிஞர்களை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அவங்களுக்கு வந்து இப்போ சேம நல நிதின்னு சொல்லி இருக்கு. அதாவது இப்போ புதிதாக தமிழக அரசு வந்து ஒரு வழக்கறிஞர் இத்தனை ஆண்டு காலம் பயிற்சியில இருந்துட்டு அவர் இறந்து போனாருன்னு சொன்னா அவருக்கு இறப்பு கால பெனிஃபிட்ஸாக வந்துட்டு அந்த சேமநல நிதியிலிருந்து அதிகபட்சமாக 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் வழங்குவதற்கான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரு ஒரு மாநிலங்களுக்கும் அது வந்து வேறுபடுது அப்படின்றதான். இதே வந்து அகில இந்திய பார் கவுன்சில், இது வந்து மாநில பார் கவுன்சில் கொடுக்கக்கூடிய தொகை வந்து 10 லட்சம். அதே மாதிரி அகில இந்திய பார் கவுன்சிலும் இது மாதிரியான ஒரு கூடுதலான ஒரு தொகையை இறந்து போகக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு அவங்க குடும்பத்திற்கு கொடுக்கணும் அப்படின்றது சேமநல நிதியாக கொடுக்கணும்னு சொல்லி அந்த கோரிக்கை என்பது நீண்ட காலமாக இருந்து வருது. ஆனால் அதை வந்து நிறைவேற்றக்கூடிய வகையில் எந்த விதமான திட்டமும் இப்போ புதிதாக வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மசோதாவில் சொல்லப்படலை. அதே மாதிரி இளம் வழக்கறிஞர்களுக்கு, பயிற்சிக்கு வரக்கூடிய இளம் வழக்கறிஞர்களுக்கு நம்ம வந்து ஒரு 3000 ரூபாய் ஸ்டைஃபன் கொடுக்கணும்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ மத்திய அரசு அது சம்பந்தமாக எந்த விதமான அந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் அந்த புதிய மசோதாவில் எதுவும் இல்லை. மாநில அரசு ஏற்கனவே ஒரு 3000 ரூபாய் புதிதாக என்ரோல் செய்து வரக்கூடிய வழக்கறிஞருக்கு கொடுக்கறதுன்னு சொல்லி அந்த திட்டம் என்பது அமுல்ல இருந்தாலும் அதுவும் முழுமையாக அது வந்து அனைத்து வழக்கறிஞருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லாத நிலைமை தான் இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஸோ இது மாதிரியான வழக்கறிஞர் நலத்திட்டங்கள், இது இல்லாமல் வழக்கறிஞர்களுக்கான வீடு கட்டுவது, அதுக்கான ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி மாதிரி உருவாக்கி அவங்களுக்கு வீடு கட்டுவதற்கான குறைந்த கடனில் வீடு கட்டுவதற்கான நிதியை கொடுக்கணுன்ற கோரிக்கைகள் இருக்குது. இப்படிப்பட்ட கோரிக்கைகளை இந்த சட்டத்தில் புதிய மசோதாவில் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோன்னா அது மாதிரி இல்லை. அதே மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து உருவாக்கப்படணும்.
ம்.
இது மாதிரியான நலத்திட்டங்கள் எதுவுமே வந்து இந்த புதிய மசோதாவில் எதுவுமே சொல்லலை அப்படின்றதான் இருக்குது. அதே மாதிரி பார் கவுன்சில்ஸ் வந்து நூலகங்களை உருவாக்கணும்னு சொல்லி ஏற்கனவே இருந்த சட்டத்தில் இருந்தது.
ம்.
அது வழக்கறிஞர்களுக்கான நூலகங்களை உருவாக்க வேண்டிய பணியை பார் கவுன்சில் செய்யணும். அதை வந்து இப்போ புதிதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தில் அந்த நூலகங்களை உருவாக்கக்கூடிய அந்த பொறுப்புலேருந்து பார் கவுன்சிலை எடுத்திருக்கிறதையும் வழக்கறிஞர்கள் சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா வழக்கறிஞர்களுக்கு தொழிலுக்கு அடிப்படையான விஷயம் என்பது நூலகங்கள் என்பது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்கக்கூடிய சூழல்லாம் இருக்குது. அதே மாதிரி மாணவர்களுடைய கல்விக்கான வழிகாட்டுதல் எதுவுமே வந்து இன்றைக்கு சமூகத்தில் ஏற்பட்டக்கூடிய பல்வேறு தொழில்நுட்ப மாறுதல்கள், பல்வேறு புதிய விஷயங்கள் வந்து சட்டத்துறையில் வந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழல்ல இதற்கான எதுவும் ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு நிதி ஒதுக்குவது சம்பந்தமாகவோ, மாணவருடைய கல்வி மேம்பாட்டிற்கான நிதி ஒதுக்குவது சம்பந்தமாகவோ, அல்லது புதுசாக சிலபஸை உருவாக்குவது சம்பந்தமாக எதுவும் வந்து தெளிவான எந்த விதமான வரையறையும் இந்த புதிய மசோதாவில் இல்லை அப்படின்றதான் நான் சுட்டிக்காட்டணும்னு நினைக்கிறேன்.
ம். நீங்க ஏற்கனவே நிறைய ரீசன் சொல்லியிருந்தீங்க எதனால இந்த சட்ட திருத்தம் வந்து எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்,
இருந்தாலும் என்ன ஒரு முக்கிய காரணம் இந்த அளவுக்கு வழக்கறிஞர்களும் பார் கவுன்சிலும் இது வேண்டாம் அவசியமா எங்களுக்குன்னு எதிர்க்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இதை பாக்குறீங்க?
இல்லை, நான் ஏற்கனவே சுட்டி காட்டின காரணங்கள் ஒன்று, வேலை நிறுத்தம் செய்தால் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறது. அதே மாதிரி வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவிற்கு தொழில் செய்ய வருவதனால் ஏற்படக்கூடிய அந்த பார் கவுன்சிலுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி பார் கவுன்சில் மீது ஆன அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம், மத்திய அரசு எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம். இது மாதிரியான பிரச்சனைகளை தாண்டி இன்னும் குறிப்பிட்டு சுட்டிக்காட்ட வேண்டிய பிரச்சனைகளும் இருக்குது. இப்போ வந்து பெண் வழக்கறிஞர்கள் இன்னைக்கு சமூகத்தில் அதிகமாக பயிற்சிக்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
அப்போ பெண் வழக்கறிஞர்களுக்கான ரெப்ரசன்டேஷன் வந்து பார் கவுன்சிலில் உருவாக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கு.
ம்.
இன்னைக்கு சொல்ல போனால் இன்னைக்கு தமிழ்நாடு பார் கவுன்சிலில் இருக்கக்கூடிய உறுப்பினர்ல ஒரே ஒரு பெண் உறுப்பினர் தான் இருக்கிறாங்க. 26 பேர்ல ஒரு பெண் உறுப்பினர் தான் இருக்கிறாங்க.
ஒரே ஒரு
ஒட்டுமொத்தமாக இந்திய நாடு முழுவதும் நீங்க வந்து இந்த பெர்சன்டேஜ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே வந்து இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஸ்டேட் பார் கவுன்சிலில் 2.1% வந்து பெண் வழக்கறிஞருடைய ரெப்ரசன்டேஷன்ஸ் என்பது இருக்குது அப்படின்றது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கான ரெப்ரசன்டேஷன்ஸும் ப்ரொஃபஷனேட்டாக அந்த பயிற்சி செய்யக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு ப்ரொஃபஷனேட்டாக வந்து ரெப்ரசன்டேஷன் வந்து பார் கவுன்சிலில் இருக்குதான்னு பார்த்தா இல்லைன்றதான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
குறிப்பாக சொல்லணும்னா அகில இந்திய பார் கவுன்சிலில் ஒரு பெண் பிரதிநிதிகள் கூட இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ம்.
ஆக இது சம்பந்தமான ஒரு பொதுநல வழக்கு என்பது ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் பம்பாய் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட போது அதில் வந்து அரசு தரப்புல இருந்து சொல்லும்போது இதுக்கான ஒரு சட்ட திருத்தத்தை நாங்கள் வந்து கொண்டு வரும்போது இதையெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் அந்த வழக்கு என்பது முடித்து வைக்கப்பட்டது. ஸோ அந்த வழக்கில் வந்து பொதுநல வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனுதாரர் வந்து பெண்களுக்கு வந்து இந்த பார் கவுன்சில்ஸ்ல 30% அதை உங்களுக்கு வந்து ரெப்ரசன்டேஷன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கைகளை முன்வைக்கப்பட்டது.
ம். கொடுக்கணும்.
ஆனால் இப்போ புதிதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசோதாவில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஆல் இந்தியா பார் கவுன்சிலில் மட்டும் 2 பெண்களை நியமன உறுப்பினர்களாக நியமிப்பது அப்படின்னு சொல்லி முடிவு ஒரு ஆலோசனையை வந்து முன் வச்சிருக்கு அந்த மசோதாவில்.
ம். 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 சொல்லியிருக்காங்க.
இதையும் நாங்கள் எதிர்க்கிறோம்.
ம்.
ஏன்னா பெண்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு வந்து ஒரு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்ல அது நடக்கணுமே தவிர நியமன உறுப்பினர்களாக அவர்களை வெறும் ஆல் இந்தியா பார் கவுன்சிலில் மட்டும் நியமிப்பது என்பது அது சரியான நடைமுறையாக இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம சுட்டி காட்டுறோம்.
ம். ம்.
ஸோ அந்த அடிப்படையில் அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து போதிய பிரதிநிதித்துவத்தை உருவாக்குவதற்கான ஒரு சட்ட வடிவத்தை கொண்டு வரணும் அப்படின்றதான் வழக்கறிஞர்களுடைய கோரிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு.
Okay sir. Sir, என்னோட கடைசி கேள்வி, ஏன் இந்த சட்டத்தை வந்து இப்ப வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற கேள்வி சார்.
அதாவது இப்போ இந்த சட்டம் வந்து கடந்த 13ஆம் தேதி அன்று இந்த மசோதா வந்து பொதுமக்களுடைய கருத்திற்காக அது வந்து சுற்றுக்கு விட்ட பிறகு இந்த மசோதாவில் இருக்கக்கூடிய பல்வேறு குறைபாடுகள் குறித்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், அதே மாதிரி பார் கவுன்சில், குறிப்பாக சொல்லணும்னா அகில இந்திய பார் கவுன்சிலே வந்து இது சம்பந்தமாக என்ன சுட்டி காட்டி இருக்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் அகில இந்திய பார் கவுன்சிலோடு இப்படி ஒரு புதிய சட்டம் கொண்டு வருவதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்த பொழுது அந்த ஆலோசனை கூட்டத்தில் அகில இந்திய பார் கவுன்சில் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து அதை வந்து சட்டத்துறை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டது.
ம்.
அது ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வரைவு அறிக்கையை பார்க்கும்போது ஏற்கனவே அகில இந்திய பார் கவுன்சிலோடு பேசி முடிவெடுத்த பல்வேறு விஷயங்களுக்கு முரணாக அந்த வரைவு அறிக்கை இருப்பதனால் அதை பார்த்து வந்து அகில இந்திய பார் கவுன்சில் அதிர்ச்சி அடைந்ததாகவும், ஆகவே ஏற்கனவே ஒப்புக்கொண்ட விஷயங்களுக்கு மாற்றாக புதிய விஷயங்களை கொண்டு வந்திருப்பதாக ஒரு அதிருப்தியை அகில இந்திய பார் கவுன்சில் மத்திய அரசுக்கு தெரிவிச்சிருக்கு. மேலும் வந்து இன்றைக்கு இந்த புதிய சட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் வழக்கறிஞர்களுடைய நலன்களை பாதிக்கக்கூடிய வகையிலும் பார் கவுன்சிலுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறதுனால இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இதற்கு கண்டன குரலை எழுப்பியிருக்கிறாங்க. அதை ஒட்டி வந்து தமிழ்நாட்டில் கூட கடந்த வாரம் வந்து வழக்கறிஞர்கள் ஒரு 3 நாட்கள் வந்து வேலை நிறுத்த போராட்டத்துக்கு சென்றிருக்கிறாங்க. அதே மாதிரி டெல்லி மாநகரத்திலையும் டெல்லி வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களையும் வழக்கறிஞர்கள் போராட்டத்துக்கு போன சூழல்ல தான். அது இல்லாமல் இது சம்பந்தமாக பல்வேறு எதிர்கட்சிகள் தரப்புல இருந்தும் இந்த சட்டம் வந்து பார் கவுன்சிலுடைய அதிகாரத்தை பறிப்பதாக இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. தமிழக முதல்வர் கூட நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு ட்வீட் பதிவில் இந்த குற்றச்சாட்டை வந்து அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார் என்ற அடிப்படையில் இன்றைக்கு எதிர்கட்சிகள் மத்தியிலிருந்தும் அதே போன்ற வழக்கறிஞர்கள் மத்தியிலும் இருந்தும் பல்வேறு ஜனநாயக அமைப்புகள் மத்தியிலிருந்தும் இதற்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு குரல் எழும்பி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த அரசு இப்போதைக்கு அதை வந்து திரும்ப பெற்றுக் கொள்வதாகவும் இதை முழுமையான சரியான வகையில திருத்தங்களை மேற்கொண்டு மீண்டும் அமலுக்கு கொண்டு வருவதாக இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் இது வந்து தற்காலிகமாக இது வந்து திரும்ப பெற்றுக் கொண்டு இருப்பதாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னு தான் சொல்ல வேண்டியது.
ஓகே சார், உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணி எங்ககிட்ட பல்வேறு தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார்.
ஓகே.